பிரபல யூடியூபர் ttf vasan மறுபடியும் ஒரு சர்ச்சையில மாட்டியிருக்கிறார் பாருங்க. இவருக்கும் சர்ச்சையும் அப்படின்னா ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு தான் சொல்லணும் போல. இவர் ஏற்கனவே வந்து பைக்கில் ஃபாஸ்ட்டாக போனதால அதனால அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு. இதனால வந்து போலீஸ் விசாரணையில இவரால் நிறைய இளைஞர்கள் கெட்டு போறாங்க அப்படின்ட்டு அவரோட ஓட்டுநர் உரிமத்தை ரத்து பண்ணி அவருக்கு சிறை தண்டனையும் கொடுத்தாங்க. அது கொஞ்ச நாள் அடங்கி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து செல்போன் பேசிக்கிட்டே கார் டிரைவ் பண்ணாரு அப்படின்றதுல ஒரு சர்ச்சையில மாட்டினாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பதி சென்ற ttf vasan அங்கிருந்த பக்தர்களோட மனசை புண்படும்படி நடந்துட்டாரு அப்படின்ட்டு அது ஒரு சர்ச்சையா முடிஞ்சுது. எல்லாம் ஆஞ்சி ஓஞ்சதுக்கு அப்புறம் இப்ப பாருங்களேன் மறுபடியும் ஒரு சர்ச்சையில மாட்டியிருக்கிறாரு. கையில பாம்பு ஒன்றை சுற்றி வைத்து கொண்டு ttf vasan ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறாரு. அதுல பாத்தீங்கன்னா கையில பாம்பு சுத்தி இருக்குது. அந்த பாம்போட அவர் வந்து பேசுற மாதிரி விளையாடுற மாதிரியான ஒரு செய்கைகள்லாம் அதுல இருக்குது. அப்ப பார்த்தா அவரு இந்த பாம்போட பேரு பப்பி, இதுக்கு ரெண்டு வயசு ஆகுது, மகாராஷ்டிராவில் ட்ரெக்கிங் போகும்போது இதை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்ட் ஆயிடுச்சு. வனத்துறை அதிகாரிகள் இது தொடர்பாக விசாரணை செஞ்சுட்டு வராங்க. மேலும் பாம்பை சித்திரவதை செய்தல் போன்ற செயல்கள் தொடர்பாக அவர் மீது மறுபடியும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு அதிகாரிகள் தெரிவிச்சுட்டு வராங்க. இது தொடர்பா அவர்கிட்ட லைசன்ஸ் இருக்கா அப்படின்றத பத்தியும் விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. ஏதோ பிரச்சனையில சிக்கணும், அதுல இருந்து மீண்டும் வெளியே வந்துட்டோம், மறுபடியும் சிக்கல்ல சிக்கிக்காத அளவு பாதுகாத்துக்கணும் இல்லையா? ttf வாசனுக்கு அந்த கதையே கிடையாது. சர்ச்சைகளின் மன்னன் அப்படின்ட்டே நம்ம ttf வாசனை சொல்லலாம். ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டு அதுல மறுபடியும் வந்து கேஸ் ஆகிக்கிட்டு ஜெயிலுக்கு போறது வர்றது இதே வேலையா வச்சிருக்காரு. இப்ப பாம்பு விஷயத்துல மாட்டிருக்கிறார் பாருங்க. என்னதான் அவர்கிட்ட லைசன்ஸ் இருந்தாலும் இல்லைனாலும் சரி, பாம்பு கிட்ட இப்படி பிஹேவ் பண்ணக்கூடாது, இப்படி நடந்துக்க கூடாது அப்படின்னு தான் வனத்துறையும் எச்சரித்து இருக்கிறாங்க. மக்களும் இதை பத்தி கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. சமூக ஆர்வலர்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தடை பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிட்டு வராங்க. ஸோ உங்களுடைய கருத்து என்ன இதை பத்தி எங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க.